வழிகாட்டி மன அமைதி தியானத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த பயிற்சி உங்களுக்கு மன அமைதி கிடைக்க உதவும். வாருங்கள், ஆரம்பிப்போம். தரையில் அமர்ந்து கொண்டோ நாற்காலியில் அமர்ந்து கொண்டோ தியானத்தை ஆரம்பிக்கலாம். உங்களது இரண்டு கைகளையும் தொடைகள் மீது வானத்தை பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். மெதுவாக கண்களை மூடிக்கொள்ளுங்கள். மூச்சு காற்றை மெதுவாக உள்ளிழுத்து மெதுவாக வெளியேற்றுங்கள். ஒரு நொடி நிறுத்தி மீண்டும் மூச்சு காற்றை மெதுவாக உள்ளிழுத்து மெதுவாக வெளியேற்றுங்கள். இதுபோல் 5-6 தடவை செய்யுங்கள். மூச்சு காற்றை மெதுவாக உள்ளிழுத்து மெதுவாக வெளியேற்றுங்கள். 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 இப்போது உங்கள் உடலின் ஒவ்வொரு பகுதியும் கவனியுங்கள். உங்கள் பாதங்களை தரையில் உறுதியாக உணருங்கள்.
அதன் பிறகு மெதுவாக உங்கள் கணுக்கால்களின் மேல் கவனம் செலுத்துங்கள். எந்த உணர்வோ பிடிப்போ இருக்கிறதா என்பதை கவனியுங்கள். இப்போது உங்கள் கவனத்தை மெதுவாக கால் மீது கொண்டு செல்லுங்கள். பிறகு உங்கள் கவனத்தை மெதுவாக முழங்காலுக்கு கொண்டு செல்லுங்கள். எந்த உணர்வோ பிடிப்போ இருக்கிறதா என்பதை கவனியுங்கள். இப்போது உங்கள் தொடையின் மீது கவனம் செலுத்துங்கள். மெதுவாக உங்கள் கவனத்தை இடுப்பின் பக்கம் கொண்டு செல்லுங்கள். உங்கள் உடல் கீழ் பரப்புடன் உள்ள தொடர்பை உணருங்கள். இப்போது உங்கள் கவனத்தை வயிற்று பக்கம் கொண்டு செல்லுங்கள். உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்துங்கள். மெதுவாக உள்ளிழுத்து மெதுவாக சுவாச காற்றை வெளியேற்றுங்கள். உங்கள் கவனத்தை இப்போது உங்கள் மார்புக்கு கொண்டு வாருங்கள். ஒவ்வொரு மூச்சுடன் உங்கள் மார்பு உயர்வதையும் இறங்குவதையும் கவனியுங்கள். இப்போது மெதுவாக உங்கள் மேல் பின்பகுதிக்கு கவனத்தை மாற்றுங்கள். உங்கள் தோள்பட்டைகளில் கவனம் செலுத்துங்கள்.
இங்கே ஏதாவது பிடிப்பு அல்லது பதட்டம் இருக்கிறதா என்பதை கவனியுங்கள். இப்போது உங்கள் கவனத்தை மெதுவாக உங்கள் கைகளுக்கு கொண்டு செல்லுங்கள். அதன் பிறகு உங்கள் கவனத்தை முழங்கைக்கு மாற்றுங்கள். எந்த விதமான உணர்வோ பிடிப்போ இருக்கா என்பதை கவனியுங்கள். அடுத்து உங்கள் முன்கைகளில் கவனம் செலுத்துங்கள். அவை உங்கள் மடியில் அல்லது பக்கத்தில் ஓய்வாக இருப்பதை உணருங்கள். உங்கள் கைகள் மடியில் தொடும் உணர்வை கவனியுங்கள். விரல்களில் மேல் கவனம் செலுத்துங்கள். இப்போது உங்கள் கவனத்தை உங்கள் கழுத்திற்கு கொண்டு வாருங்கள். எந்த விதமான பதட்டம் அல்லது உணர்வு இருப்பதா என்பதை கவனியுங்கள். அதை ஓய்வான நிலைக்கு கொண்டு வாருங்கள். மெதுவாக உங்கள் தாடையின் மீது கவனம் செலுத்துங்கள். அங்கு பதட்டம் இருக்கிறதா என்பதை கவனியுங்கள். அதன் பிறகு உங்கள் வாயின் மீதும் உதடுகள் மீதும் கவனத்தை செலுத்துங்கள். எந்த விதமான உணர்வுகள் இருக்கிறதா என்பதை கவனியுங்கள். உங்கள் உதடுகள் திறந்திருக்கிறதா இல்லை மூடியிருக்கிறதா என்பதை கவனியுங்கள். இப்போது உங்கள் மூக்கின் மீது கவனத்தை செலுத்துங்கள்.
மூச்சு காற்று உள்ளே மற்றும் வெளியே செல்லும் உணர்வை உணருங்கள். மெதுவாக உங்கள் கண்கள் மீது கவனத்தை செலுத்துங்கள். எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் அமைதியை உணருங்கள். இப்போது உங்கள் நெற்றியின் மீது கவனம் செலுத்துங்கள். பிறகு தலையின் மீது கவனம் செலுத்துங்கள். எந்த உணர்வோ பதட்டம் இருக்கிறதா என்பதை கவனியுங்கள். அமைதியாக இருங்கள். உங்கள் கவனத்தை எங்கும் அலைய விடாமல் நிதானமாக இருங்கள். இப்போது மெதுவாக உங்களுடைய கவனத்தை இயல்பான சுவாசத்திற்கு கொண்டு வாருங்கள். இயல்பான சுவாசத்தை கவனியுங்கள். உள்ளேயும் வெளியேயும் அதுவாக போய் கொண்டு வருவதை கவனியுங்கள். நீங்கள் உள்ளிழுக்கும் பொழுது குளிர்ந்த காற்றையும் வெளியே சுவாசிக்கும் பொழுது சூடான காற்றையும் உணருங்கள். உங்கள் கவனத்தை முழுவதும் உங்கள் இயற்கை சுவாசத்திற்கு கொண்டு வாருங்கள்.
உங்கள் மனம் திசை மாறினால் அதை மெதுவாக உங்கள் கவனத்திற்கு கொண்டு வாருங்கள். உங்கள் முழு கவனத்தையும் உங்கள் இயற்கையான சுவாசத்திற்கு கொண்டு வாருங்கள். இந்த தருணத்தில் முழுமையாக கவனம் செலுத்துங்கள். இப்போது உங்கள் உடலின் எடை, சுவாசத்தின் உணர்வு மற்றும் உங்கள் சுற்றுப்புற ஒளியை உணருங்கள். இந்த தருணம் உங்களுக்கான பரிசாகும். உங்கள் கவனத்தை மெதுவாக உங்கள் அறைக்கு கொண்டு வாருங்கள். உங்கள் விரல்கள் மற்றும் கால் விரல்களை மெதுவாக சுழற்றுங்கள். இப்போது உங்கள் கண்களை மெதுவாக திறக்கவும். ஆரம்பத்தில் இருந்ததை விட இப்போது எப்படி உணர்கிறீர்கள் என்று ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு அமைதி மற்றும் சாந்தி தேவைப்பட்டால் எப்போது வேண்டுமானாலும் இந்த தியானத்தை பின்பற்றி திரும்பவும் மன அமைதியையும் சாந்தியையும் பெற முடியும். என்னுடன் சேர்ந்து இந்த தியானத்தை செய்ததற்கு நன்றி. உங்களுடைய நாள் இனிதாக அமையட்டும்.